நடிகர் SK மற்றும் பரத் அவர்கள் சேர்ந்திருக்க ஒரு போட்டோ தான் இப்ப சோசியல் மீடியா ஃபுல்லா வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இத பார்த்துட்டு பல ரசிகர்கள், டேய் SK உனக்கு வந்த வாழ்க்கையாடா, இவனெல்லாம் ஏன் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறீங்க அப்படி இப்படின்னு ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதுக்கு ஒரு சரியான பதிலடிய நடிகர் பரத் அவர்களே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி முன்னணி நடிகர்களை ஒருவரா வலம் வந்தவர் தான் நடிகர் பரத். இவரு பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. ஆனா அவரோட பேட் டைம் தொடர்ந்து சில தோல்வி படங்கள் கொடுத்தனால ஒரு கட்டத்துல இவர் எங்க போனாரு என்ன ஆனாருன்னே தெரியாத அளவுக்கு சினிமாவை விட்டு ரொம்ப தள்ளி போயிட்டாரு. அந்த நேரத்துல என்ட்ரி கொடுத்த பல நடிகர்கள் இப்போ தமிழ் சினிமாவுல கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா நடிகர் SK top லிஸ்ட்ல வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து ரீசெண்டா நடிகர் பரத் அவர்களோட வெற்றி படமா காளிதாஸ் படத்தோட பூஜை ஃபங்க்ஷன்ல சீஃப் கெஸ்டா நடிகர் SK அவர்களை கூப்பிட்டிருக்காங்க. அவரும் வந்து அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்டு படக்குழுக்கு பரத் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு போயிருக்காரு. அதோட சில போட்டோஸ் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே கோபமா, இவன்லாம் ஒரு ஆளுன்னு உங்க பட ப்ரமோஷனுக்கு போய் கூப்பிட்டு இருக்கீங்க பாருங்க, இதெல்லாம் கால கொடுமை அப்படின்னு ரொம்பவே மோசமா திட்டிட்டு வராங்க. இந்த நிலையில இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நடிகர் பரத் அவர்கள் அவரும் SK அவர்களும் இருக்கிற போட்டோலாம் போட்டுட்டு, உங்களை நீங்க நம்புறத எப்போதுமே நிறுத்திடாதீங்க, உங்க கனவுகளை மூச்சு காத்து போல பிரீத் பண்ணுங்க, காளிதாஸ் 2 சீக்கிரமே வரப்போகுது, அதுவும் ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கும், உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இவ்ளோ வருஷம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் thanks SK darling அவர்களுக்கு. இவரு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போனது இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இவரு மேல எனக்கு எந்த கோவமோ வெறுப்பும் இல்ல. அவரு இன்னைக்கு இவ்ளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காருன்னா அது அவரோட திறமைக்கும் கடின உழைப்புக்கும் கிடைச்ச வெற்றி. அதனால அவரை பத்திலாம் யாரும் தப்பா பேசாதீங்க அப்படின்னு பதிலடி கொடுக்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் பரத் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.